Hi sisters, welcome to V P L boutique. இன்றைக்கி நம்ம சேனலில் பிராண்டட் saree, poonam saree தான் பார்க்குறோம். Amardeep branded saree. இந்த சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா டார்க் ப்ரௌன் ஷேடு. மேலே சின்னதாக ஒரு பார்டர் வந்துடும், கீழே கொஞ்சம் நல்லா பெரிய பார்டர் வரும். இந்த மாதிரி வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். ஓவரால் வியூ இப்படி தான் இருக்கும். மேலே இந்த மாதிரி ஒரு லைட் ஃபேண்டா கலர் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஹனி கலர். Saree ஃபுல்லாகவே சர்க்கிள் டிசைன்ஸ் வந்துடும். இந்த மாதிரி ஒரு பட்டை டிசைனும் அதுக்கு இந்த பக்கம் ஹனி கலர் வரும். Saree ஃபுல்லாக இந்த சர்க்கிள் டிசைன் வரும். சாரீக்கான பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்க்கலாம். இந்த சாரியோட பல்லு டிசைன் இப்படி தான் இருக்கும். சர்க்கிள் டிசைன்லேயே டார்க் ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் டிசைன் செல்ஃபாக ஒரு எம்போஸ் டிசைனில் டார்க் ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five ninety rupees, free shipping Tamil Nadu. Others extra extra courier charge வரும் சிஸ்டர்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் poonamsarees தான் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. Amardeep branded sarees ரொம்ப ரேராக இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது. இது எல்லாமே நல்ல குவாலிட்டியான பிராண்டட் sarees, premium quality, டிரான்ஸ்பரண்ட்டே இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒன்று மெட்டீரியல் வீடியோவில் போடும்போதே உங்களுக்கு தெரியும். சம்மருக்கு வியர் பண்ணாலும் நல்லா கூலிங்காக இருக்கும் இந்த saree. நம்ம சேனலில் வெரி வெரி ரீசனபிள் ப்ரைஸில் தான் போட்டுட்ருக்கோம். பார்த்துட்டு குயிக்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடகடன் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த சாரியோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். இந்த வியூவில் பார்க்கும் ஃபோட்டோவில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு சாரியோட டிசைன்ஸ் தெரியும். பல்லு டிசைன் டார்க் கலரில் வந்தது. சாரீக்கு மேலே வந்து light orange colour and then ஒரு செங்கல் பொடி கலர், ஹனி கலர் எல்லாம் மிங்கிள் ஆகி வருது. நம்ம நெக்ஸ்ட் saree பார்க்கலாம்.
இந்த சாரியோட கலர் பார்த்தீங்களா, ஒரு மெஹந்தி க்ரீ க்ரீன் கலர் மாதிரி இருக்குது. அது ஒரு டிஃப்ரெண்ட் கலர். இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் வைலட் கலரையும் சீ க்ரீன் கலர்லேயும் பூ டிசைன் பண்ணியிருக்காங்க. Saree ஃபுல்லாகவே ஒரு செல்ஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. டார்க் மெரூன் கலரும் வருது. அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைனாக இருக்குது. இந்த சாரியோட பல்லு டிசைன் இந்த சாரியோட பல்லு டிசைன் இப்படி தான் இருக்கும். ரன்னிங் பல்லு தான் வருது. இந்த சாரியோட ப்ளவுஸ் டிசைன் பார்த்திங்கன்னா டார்க் வைலட் கலரில் சாரியில் வர பூ கலருக்கே கொடுத்துருக்காங்க. செல்ஃபாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். டே ஃபுல்லாக வியர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும், கூலிங்காக இருக்கும். அமர்தீப் saree கட்டினவங்களுக்கு அந்த saree தான் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. வேணுங்கிறவங்க குயிக்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரியோட கேட்லாக் வியூ பார்க்கலாம். இந்த சாரீக்கு வரக்கூடிய கேட்லாக் வியூ இப்படி தான் இருக்கும். அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் saree பார்க்கலாம். இந்த saree பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர். இந்த கலர் இந்த சாரியோட கலரே நல்லாயிருக்கு. ஸ்கை ப்ளூவில் லைட் கனகாம்பர கலர், பீச் கலர் டிசைன் பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்ட் கலர் பார்த்திங்கன்னா நல்லா பிஸ்தா க்ரீன் கலர். அதில் ஃபுல்லாக செம்பருத்தி பூ மாதிரி டிசைன் வந்திருக்கு. Saree ஃபுல்லாகவே இந்த டிசைன் வந்திருக்கு. மேலே கீழே இந்த அளவுக்கு பார்டர் வந்துடும். ஸ்கை ப்ளூவில் நல்ல ப்ளூ, ஸ்கை ப்ளூ. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் டிசைன் இப்படி தான் இருக்கும். செல்ஃபாக ஒரு பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுக்குரிய வர வரக்கூடிய பல்லு டிசைன் இப்படி தான் இருக்கும். ஜஸ்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five ninety rupees, free ship intamilnadu. Other ஸ்டேட்ஸ்னால் extra courier charge வரும் சிஸ்டர்ஸ். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.
இதோட கேட்லாக் வியூ இப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்குது. மெட்டீரியலும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்ல பிரீமியமான குவாலிட்டி இது. எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நாங்கள் அன்றைக்கே டிஸ்பேட்ச் பண்ணிடுவோம். டூ டு த்ரீ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு saree கைக்கு வந்துடும். நம்ம நெக்ஸ்ட்டு saree பார்க்கலாம். இந்த saree பார்த்திங்கன்னா லைட் லாவெண்டர் கலர், செம்மையான கலர். இந்த கலர்லாம் கிடைக்கிறது ரேர் கலர், கிடைக்கவே கிடைக்காது. இந்த சாரியோட கலர் ஓவரால் வியூ பார்க்கலாம். இந்த சாரியோட ஓவரால் வியூ இப்படி தான் இருக்கும். அங்கங்கே லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல டார்க் கலரில் லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாகவே அங்கங்கே இந்த லீஃப் டிசைன் வருது. இந்த சாரீக்கான பல்லு டிசைன் இப்படி தான் இருக்கும். இந்த சாரியோட பல்லு டிசைன் இப்படி தான் இருக்கும். இந்த அமர்தீப் saree ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனி. இந்த சாரீலேயே அமர்தீப்னு பிராண்டட் நேம் வந்துடும். இந்த சாரீக்குரிய ப்ளவுஸ் டிசைன் இப்படி தான் இருக்கும். நல்லா ஒரு ராமர் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த சாரியோட கேட்லாக் வியூ இப்படி தான் இருக்கும். இந்த வீடியோவில் வர எல்லா சாரீஸுமே just five ninety rupees. Quality நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். ரீசனபிள் ப்ரைஸில் தான் போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thank you friends. Thank you for watching.